வணக்கம். இந்த உலகத்துல நிறைய பேர் தன்னுடைய அறிவாளித்தனத்தை அடுத்தவங்களுடைய குறையும் குற்றத்தையும் கண்டுபிடிக்கிறதுல மட்டுமே கடைசி வரைக்கும் நிரூபிச்சுக்கிட்டே இருப்பாங்க. தான் வாழ்க்கையில என்ன நடக்குது அப்படிங்கறத கடைசி வரைக்கும் அவங்க யோசிக்க கூட மாட்டாங்க. அடுத்தவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு யோசிக்கிறதுல மட்டும்தான் தன்னுடைய அறிவாளித்தனத்தை இங்க நிறைய பேர் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. உங்ககிட்ட வாழ்க்கையில தோத்து போன ஒருத்தவங்களை பார்த்து கேவலமா என்னைக்குமே நினைக்காதீங்க. ஏன்னா அவங்க மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கடைசி வரைக்கும் ஜெயிச்சிருக்கவே முடியாது அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. இங்க சில பேரை நம்ம தவறா புரிஞ்சுக்கிட்டு அவங்கள விட்டு பிரிஞ்சு வந்துடுறோம். இன்னும் சில பேரை சரியா புரிஞ்சுக்காமலே நெருங்கி போயிடுறோம். இந்த ரெண்டு விஷயம்தான் உறவுகள் கிட்ட விரிசல் வர்றதுக்கு காரணமாவே இருக்குதுங்க. இங்க நல்லவங்கன்னு ஒரு சிலர் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? தான் பண்ணின சின்ன தப்பா இருந்தா கூட அந்த தப்ப உணர்ந்து அதை வந்து தான் தான் கெட்டவன் அப்படின்னு ஏத்துக்குவாங்க. ஆனா அந்த கெட்டவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும் கடைசி வரைக்கும் நான் நல்லவன் தான் அப்படின்னு தன்னுடைய தப்ப மறைக்கிறதுக்காக வாதாடிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி மனுஷங்க கிட்ட நீங்க என்னதான் போய் பேசிக்கிட்டு இருந்தீங்கனாலும் உங்களுடைய வார்த்தைகளும் உங்களுடைய எனர்ஜியும் தான் வேஸ்ட் ஆகுமே தவிர கடைசி வரைக்கும் நான் புடிச்ச முயலுக்கு 3 காலு தான் அப்படின்னு தான் நிப்பாங்களே தவிர தன்னுடைய தவற என்னைக்குமே அவங்க உணரவே மாட்டாங்க. அவங்க கிட்ட நீங்க பேசி உங்களுடைய டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, வந்துகிட்டே இருங்க. அதே மாதிரி நமக்கு பிடிச்சவங்க நம்மளை காயப்படுத்தும் போதுதான் நம்ம கிட்ட இல்லாத விஷயத்த பத்தியும் நாம இழந்த விஷயங்களை பத்தி எல்லாம் நமக்கு யோசிக்க தோணும். யோசிச்சு பாருங்க, நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க இவங்க போதும் அப்படின்னு ஒரு கட்டத்துல நம்ம விட்டுட்டு வந்திருப்போம். ஆனா அவங்களே நம்மளை காயப்படுத்தும் போதுதான் ச்சே, வாழ்க்கையில இவங்களை நம்பி நம்ம எவ்வளவு பெரிய விஷயத்தை எல்லாம் இழந்துட்டு வந்திருக்கமே அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமே நமக்கு அப்பதாங்க வரும். இங்க பல சமயங்கள்ல நம்மள அவங்களுடைய தேவைகளுக்கு மட்டுமே பயன்படுத்திக்கிட்டவங்கள தான் நாம தேவையானவங்க அப்படின்னு கடைசி வரைக்கும் நம்பிக்கிட்டு இருந்திருப்போம். இங்க சுயநலத்துக்காக உங்களோட சிரிச்சு பழகக்கூடிய அந்த உறவுகளை விட ஏதோ ஒரு மூலையில உங்களுக்காக அன்பையும் பாசத்தையும் கொடுத்துட்டு உங்களுடைய ஞாபகத்துல உங்களுக்காக கண்ணீர் சிந்தக்கூடிய உறவுகள் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்கள நேசிங்க. அவங்கதான் உங்களுக்கான உண்மையான உறவு அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. இங்க பாசமே இல்லாதவங்க கிட்ட உங்களுடைய கோபத்தை தயவு செஞ்சு ஒரு நாள் கூட காமிச்சிடாதீங்க. ஏன்னா உங்களுடைய கோபத்திற்கான காரணத்தை அவங்களால புரிஞ்சுக்கவே முடியாது. நீங்க எதுக்கு கோவப்படுறீங்க, எதுக்கு சிரிக்கிறீங்க, இது எதுவுமே அவங்களால அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. நீங்க என்ன சொன்னாலும் அதை அவங்க ஏத்துக்கவும் மாட்டாங்க, அதை புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க. சோ அவங்க கிட்ட போய் உங்களுடைய கோவத்தை காட்டுறதை விட அமைதியா இருந்துறதே நல்லதுங்க. இங்க வாழ்க்கையில யாரையுமே ஏமாத்தி ஜெயிக்கணும் அப்படின்னு என்னைக்குமே நினைக்காதீங்க. ஆனா நம்மளை ஏமாத்தி இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்கள மட்டும் உங்களுடைய வாழ்க்கையில என்னைக்குமே ஜெயிக்க விட்டுறாதீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.